வர்தா புயலின் கோர தாண்டவத்தால் நிலை குலைந்துள்ள சென்னையை சீர்படுத்த விடிய விடிய மீட்பு பணிகள் நடைபெற்றன. வர்தா புயலின் அசுர வேகத்தால் சென்னையில் நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட மரங்கள் வேரோடு சாய்ந்துள்ளன. இதனால் ஆங்காங்கே சாலைகளிலும் தெருக்களிலும் சரிந்து கிடந்த மரங்களால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனால் சாய்ந்த மரங்களை வெட்டி எடுத்து போக்குவரத்தை சீர்படுத்தும் பணியில் மீட்பு குழுவினர் ஈடுபடுத்தப்பட்டனர். சென்னையின் முக்கிய பகுதிகளான தீநகர் உள்ளிட்ட இடங்களில் மரங்களை வெட்டி அகற்றி போக்குவரத்தை சீர் செய்யும் பணியில் மாநகராட்சி ஊழியர்களும் தீயணைப்பு துறையினரும் மற்றும் காவல்துறையினரும் ஈடுபட்டனர். இந்த பணி விடிய விடிய தொடர்ந்தது. இரவு நேரத்திலும் பரபரப்பாக காணப்படும் சென்னையின் முக்கிய சாலைகள் வாகன நடமாட்டம் இன்றி வெறிச்சோடி காணப்பட்டன. மின்வெட்டு காரணமாக இருள் சூழ்ந்திருந்த சென்னை நகரத்தின் வீதிகளும் சாலைகளும் வர்தா புயல் வெளிப்படுத்திய ஆக்ரோஷத்தின் அடையாளங்களாக காட்சியளித்தன. சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து போதிய பேருந்துகள் இயக்கப்படாதால் நள்ளிரவு நேரத்தில் தங்கள் இருப்பிடம் செல்ல பயணிகள் பெரும் சிரமத்திற்குள்ளாகினர். குறிப்பாக திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழாவிற்கு சென்றுவிட்டு சென்னை திரும்புபவர்கள் நகர பேருந்துகள் போதிய அளவு இயக்கப்படாதால் கோயம்பேடு பேருந்து நிலையத்திலேயே விடிய விடிய தங்கள் பொழுதை கழிக்க நேரிட்டது.
நான் வந்து எப்போவுமே திருவண்ணாமலை தீபத்துக்காக போயிட்டு வருவேன். இந்த டைம் போயிட்டு வரும்போது இந்த புயல் காற்று மழையினால் இப்போ பஸ்ஸு சுத்தமாக எதுவுமே எந்த பஸ்ஸுமே லோக்கலில் ஓடலை. அதனால் ஆட்டோவில் போனாக்கில் நூறுரூவா ஸ்பேர் கேட்குறாங்க. சென்ட்ரல் இப்போ போகணும், நான் சென்ட்ரல்லேருந்து எல்ஐசி போகணும், நூறுரூவா கேட்குறாங்க. ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது கட்டணம்.
இப்போ நாங்கள் கும்பகோணத்துலேருந்து வந்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் வரப்போ பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வந்து பாதியிலே நிப்பாட்டிட்டாங்க விழுப்புரத்துலேருந்து. அதுக்கப்புறம் பஸ்ஸு சரியாக வரல. அதுக்கப்புறம் பெருங்களத்தூர் மூலியமாக பஸ் வரும், அதுக்கப்புறம் டவுட்டு தான் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் பஸ் பெருங்குளத்தூரில் வந்தது. அதுக்கப்புறம் இப்போ வந்து சில வேலைகள்லாம் கவர்மெண்ட் மூலமாக சில வேலைகள் நடந்துக்கிட்டு இருந்தது. மரத்தெல்லாம் வெட்டி ஒதுக்கமாக போட்டுட்டு இருந்தாங்க. அதையும் தாண்டி தாம்பரம் வரைக்கும் பஸ் வந்தது. அங்கேருந்து மறுபடியும் இன்னொரு பஸ் பிடிச்சி மாறி இப்போ கோயம்பேடு வந்துட்டோம். இப்போ இங்கேருந்து இங்கே சென்னை சிட்டிக்குள்ளே போக பஸ் எதுவும் இல்லை, ஷேர் ஆட்டோ தான் இருக்குது. ஷேர் ஆட்டோலேயும் ஓவர் கட்டணம் வசூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.